சிவராத்திரி. இந்த கதை சிவபெருமான் அவர்களின் பரம்பொருள் தன்மையையும் பிரம்மா மற்றும் விஷ்ணு அவர்களின் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துகிறது. அமைதியான பிரபஞ்ச இரவு. எல்லாம் நிசப்தமாக இருந்தது. திடீரென வானத்தை தொடுமளவுக்கு ஒரு அக்னி ஜோதி எழுந்தது. அது கண்களை கவரும் ஒளி அல்ல, மனதை நடுங்க வைக்கும் ஒளி. பிரம்மா அதை பார்த்து வியப்புடன் சொன்னார், இது என்ன அதிசயம்! இதன் முடிவை கண்டுபிடிக்க வேண்டும். விஷ்ணு அமைதியாக பதிலளித்தார், இந்த ஒளி சாதாரணமல்ல, இது பரம்பொருளின் அடையாளம் போலிருக்கிறது. இருவரும் பயணம் தொடங்கினர். பிரம்மா மேலே பறந்தார். அவரின் மனதில் ஒரு உறுதி, நான் கண்டுபிடிக்க வேண்டும். விஷ்ணு கீழே இறங்கினார். அவரின் மனதில் ஒரு தாழ்மை, உண்மை தெரிந்தால் போதும். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. சோர்வு அதிகரித்தது. ஆனால் ஜோதியின் முடிவு எங்குமில்லை. விஷ்ணு மெதுவாக நின்றார். அவரின் முகத்தில் சிரிப்பும் பணிவும் கலந்தது. இது மனிதனால் அளவிட முடியாதது, இது சிவம் என்று அவர் உணர்ந்தார். பிரம்மா இன்னும் மேலே பார்த்தார். அவரின் மனதில் குழப்பம், பின்னர் அமைதி. அந்த நேரத்தில் ஜோதியிலிருந்து ஒரு கருணை நிறைந்த குரல் கேட்டது. நான் ஆரம்பமில்லாதவன், முடிவில்லாதவன், எல்லாவற்றிலும் இருக்கும் சிவம். அந்த குரலை கேட்டவுடன் இருவரின் மனமும் பணிவாக அமைந்தது. அதே இரவு சிவராத்திரி. அதே நேரத்தில் ஒரு காட்டு வேடன் மரத்தின் மீது விழித்திருந்தான். பயம் காரணமாக அவன் தூங்கவில்லை. அவன் கையிலிருந்த வில்வ இலைகள் தெரியாமல் கீழே விழுந்தன. அவை ஒரு சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. அவன் இதயம் பயத்தில் துடித்தது. ஆனால் அந்த இரவு அவன் விழிப்பு பக்தியாக மாறியது. அந்த அமைதியில் ஒரு கருணை உணர்வு அவனை சூழ்ந்தது. அவன் மனம் மெதுவாக அமைதியானது. இருள் நிறைந்த இரவில் அவன் மனதில் ஒளி பிறந்தது. அந்த ஒளி சிவத்தின் அருள்.